காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சிக்குட்பட்ட கோனேரிகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள சங்கரா பன்னோக்கு மருத்துவமனையில் மாபெரும் இலவச மருத்துவ முகாமில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் விஜயலட்சுமி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இலவச மருத்துவ முகாமில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கான சிறப்பு ஆலோசனைகள், கர்ப்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கான இருதய துடிப்பு பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, ஹீமோகுளோபின் பரிசோதனை, கண் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் இலவசமாக நடைபெற்றது. இந்த முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் விஸ்வநாதன், சங்கர், ஸ்ரீராம், நிர்வாக அலுவலர் நந்தகுமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.